வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து புதிய ரயில்வே கால அட்டவணை இந்திய ரயில்வேயில் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய பல்வேறு எக்ஸ்பிரஸ், பாசஞ்சர், சூப்பர் ஃபாஸ்ட் உள்ளிட்ட ரயில்களின் நேரமானது அதிரடியாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. பல்வேறு ரயில்களுக்கு ஒரு மணி நேரம் துவங்கி மூன்று மணி நேரம் வரை நேர மாற்றம் நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக சோழன், ராக்ஃபோர்ட், முத்துநகர், நெல்லை, கோயம்புத்தூர், ராமேஸ்வரம், பொதிகை, மயிலாடுதுறை உள்ளிட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்களின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த புதிய நேரத்தில் இந்த ரயில்கள் இயங்க போகிறது விரிவாக இந்த வீடியோல பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்கள் ஊருக்கு வரக்கூடிய ரயில்களின் மாற்றி அமைக்கப்பட்ட நேரத்தை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு இன்றே என் டி இ எஸ் என்ற ரயில்வேயின் அதிகாரப்பூர்வ செயலியை பதிவிறக்கம் செய்து அதில் Train ஷெட்யூல் என்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் செய்து அதில் ரயில் எண்ணை உள்ளிட்டால் அதற்கு ஜனவரி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உள்ள தேதிகளில் நீங்கள் கிளிக் செய்து பார்த்தால் புதிய ரயில்வே கால அட்டவணையானது குறிப்பிடப்பட்ட அனைத்து ரயில்களுக்கும் காண்பிக்கும். அதாவது மாற்றப்பட்ட ரயில்களுக்கு மட்டுமே காண்பிக்கும். இப்போதான் ஒவ்வொரு ட்ரெயின்ஸும் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜனவரி ஒன்றாம் தேதிக்குள்ள அனைத்து ட்ரெயின்ஸுமே அப்டேட் பண்ணிடுவாங்க. மேபி சேஞ்சஸ் இல்லைன்னா அது அப்படியே அதே ஷெட்யூல் தான் இருக்கும். இன்று டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை எந்தெந்த குறிப்பிடப்பட்ட எக்ஸ்பிரஸ் ரயில்களின் நேரம் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது என்பதை பற்றி பார்க்கலாம். இது வருகின்ற ஜனவரி ஒன்று புத்தாண்டு முதல் நடைமுறைக்கு வர இருக்கிறது. புதிய ரயில்வே கால அட்டவணையில் முதல் ரயில் train number two two six seven six Tiruchirappalli Chennai Egmore Cholan super fast express திருச்சியிலிருந்து இதுநாள் வரை காலை பதினொன்று மணிக்கு புறப்பட்டு மாலை ஆறு பதினைந்து மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று கொண்டிருக்கும் இந்த ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு மணி நேரம் பத்து நிமிடங்கள் தாமதமாக மதியம் பனிரெண்டு பத்து மணிக்கு திருச்சிராப்பள்ளியில் புறப்பட்டு இரவு ஏழு இருபத்தைந்து மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று சேர இருக்கிறது. இனிமேல் சோழன் எக்ஸ்பிரஸ் மதியம் பன்னிரண்டு மணிக்கு தான் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து புறப்பட இருக்குது. இரண்டாவதாக train number one two six five four Tiruchirappalli Chennai Egmore Rockfort super fast express இதுநாள் வரை திருச்சியிலிருந்து இரவு பத்து ஐம்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை நான்கு பத்து மணிக்கு சென்னை எழும்பூருக்கு சென்று கொண்டிருக்கும் இந்த ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து திருச்சிராப்பள்ளியிலிருந்து இரவு பத்து முப்பத்தைந்து மணிக்கு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னதாகவே புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு மறுநாள் காலை நான்கு பத்து மணிக்கு சென்று சேர இருக்குது. மூன்றாவதாக train number one two six nine four Thoothukudi Chennai Egmore Pearl City Express. மூன்றாவதாக train number one two six nine four Thoothukudi Chennai Egmore Pearl City Express இதுநாள் வரை தூத்துக்குடியிலிருந்து இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு வரும் பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இரவு ஒன்பது ஐந்து மணிக்கு இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதமாக தூத்துக்குடியிலிருந்து புறப்பட இருக்கிறது. நான்காவதாக one two six six two Sengottai Chennai Egmore Pothigai super fast express ஐந்து நிமிடங்கள் தாமதமாக புறப்பட இருக்கிறது. மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு வரும் ரயில் இனி ஆறு ஐம்பது மணிக்கு புறப்பட இருக்கிறது. இதே போலவே one two six three two Tirunelveli Chennai Egmore Nellai super fast express இதுநாள் வரை இரவு எட்டு நாற்பது மணிக்கு புறப்பட்டு வரக்கூடிய ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இரவு எட்டு ஐம்பது மணிக்கு புறப்பட இருக்கிறது. இதே போலவே train number two two six five zero Erode Chennai Central Yercaud express ரயில் இதுநாள் வரை இரவு ஒன்பது மணிக்கு புறப்பட்டு வருகிறது. இந்த ரயிலின் நேரத்தை இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணியாக புறப்படும் வகையில் மாற்றி அமைப்பதற்கு இந்திய ரயில்வே வாரியம் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இது இப்போது வரைக்கும் என்டிஎஸ் அப்டேட் ஆகல. மேபி அதுக்கான டேட்டை வந்து சதர்ன் ரயில்வே கமிஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
இதனால் வரை இரவு ஒன்பது மணிக்கு ஈரோட்டில் புறப்பட்டு மறுநாள் காலை மூன்று நாற்பது மணிக்கு சென்னை சென்ட்ரலுக்கு போய்கிட்டு இருக்கு இந்த ஏற்காடு எக்ஸ்பிரஸ். இனிமேல் இனிமேல் புதிய நேரத்தின்படி ஈரோட்டிலிருந்து இரவு ஒன்பது நாற்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு சென்னை சென்ட்ரலுக்கு மறுநாள் காலை நான்கு இருபத்தைந்து மணிக்கு சென்று சேர இருக்குது. இது நடைமுறைப்படுத்தப்படும் தேதி மிக விரைவில் வெளியிடப்படும். இதே போலவே train number one six one zero two Kollam Tambaram express, இந்த ரயிலுக்கு ரீசெண்டாக தான் டைமிங் எல்லாமே சேஞ்ச் பண்ணாங்க. மதியம் புறப்பட்ட ரயில் இப்ப மாலையில கொல்லத்துல புறப்படுது. இருப்பினும் சென்னைக்கு போகும்போது அதுக்கான அதிகமான ஸ்லாக் டைமிங்ஸ் இருந்துச்சு. இப்ப அந்த ஸ்லாக் டைமிங்ஸ் ரெடியூஸ் பண்ணி ஒரு மணி நேரம் இருபத்தைந்து நிமிடங்களுக்கு முன்னதாகவே தாம்பரத்திற்கு சென்று சேரும் வகையில் அட்டவணையை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அதன்படி கொல்லத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தினமும் காலை ஆறு ஐந்து மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேர இருக்குது புதிய நேரத்தில். முன்னதாக பார்த்தீங்கன்னா காலை ஏழு முப்பது மணிக்கு தான் தாம்பரத்துக்கு சென்று சேர வகையில் அட்டவணை இருந்தது. அது இப்போது ஒரு மணி நேரம் இருபத்தைந்து நிமிடங்கள் அந்த ஸ்லாக் டைமிங்ஸ் குறைக்கப்பட்டிருக்குது. அதே போலவே train number one two six three eight Madurai Chennai Egmore Pandian express ரயில் இனி ஐந்து நிமிடங்கள் தாமதமாக மதுரையிலிருந்து புறப்பட இருக்கிறது. இதனால் வரை இரவு ஒன்பது இருபது மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கும் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இனி வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பது இருபத்தைந்து மணிக்கு மதுரையில் புறப்பட்டு செல்ல இருக்கிறது. இதே போலவே அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் நேரமும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. Train number one six eight one one Mayiladuthurai Salem MEMU express இதனால் வரை தினமும் காலை ஆறு மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த சேலம் எக்ஸ்பிரஸ் இனிமேல் காலை ஆறு பதினைந்து மணிக்கு மயிலாடுதுறையில் புறப்பட்டு சேலம் நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இதே போலவே one six eight four six Sengottai Erode express செங்கோட்டையிலிருந்து இதுநாள் வரை காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு வரும் இந்த ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து காலை ஐந்து இருபது மணிக்கு பத்து நிமிடங்கள் தாமதமாக புறப்பட இருக்கிறது. மூன்றாவதாக one six eight five zero Rameswaram Tiruchirappalli express ராமேஸ்வரத்திலிருந்து இதுநாள் வரை மாலை மூன்று மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருக்கும் இந்த ரயில் வரும் ஜனவரி ஒன்று முதல் மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு பத்து நிமிடங்கள் முன்னதாகவே புறப்பட இருக்கிறது. இதே போலவே train number one six eight four seven Mayiladuthurai Sengottai express இந்த ரயில் இனி இருபத்தைந்து நிமிடங்கள் தாமதமாக மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட இருக்கிறது. மயிலாடுதுறையிலிருந்து மதியம் பனிரெண்டு பத்து மணிக்கு புறப்பட்டு வந்த இந்த ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து மதியம் பனிரெண்டு முப்பத்தைந்து மணிக்கு மயிலாடுதுறையில் புறப்பட்டு செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதே போல மறுமார்க்கத்தில் one six eight four eight Sengottai Mayiladuthurai express செங்கோட்டையிலிருந்து காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு வருகிறது. ஐந்து நிமிடங்கள் தாமதமாக காலை ஏழு மணிக்கு புறப்பட போகிறது. இடைப்பட்டுள்ள நிலையங்களில் பல்வேறு விதமான நேரங்கள் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. என்டிஎஸ் ஷெடியூல்ல போனீங்கன்னா அதுக்கு ஃபுல் ஷெடியூல் காட்டும். என்டிஎஸ் அப்ளிகேஷன்ல போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஷெடியூல் உங்களுக்கு காட்டும். இதே போலவே இந்த அன்ரிசர்வ்ட் எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில ஒரு மிகப்பெரிய மாற்றம் எந்த ரயிலுக்கு செஞ்சிருக்காங்கன்னா திருச்சிராப்பள்ளியிலிருந்து மயிலாடுதுறைக்கு போற மெமு எக்ஸ்பிரஸ்ல தான் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செஞ்சிருக்காங்க. இதனால் வரை மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிட இடைவெளியில இந்த இரண்டு ரயில்கள் இருந்துச்சு. ஒன்று பத்துக்கு திருச்சி மயிலாடுதுறையும் ஒன்று இருபதுக்கு செங்கோட்டை மயிலாடுதுறை என இரண்டு ரயில்கள் பேக் டு பேக் இருந்துச்சு. இப்போ அதுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து மூன்று மணி நேரம் தாமதமாக திருச்சி மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் புறப்பட்டு சென்று சேரும் வகையில் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. Train number one six eight four three train number one six eight three four Tiruchirappalli Mayiladuthurai MEMU express இதுநாள் வரை திருச்சியிலிருந்து மதியம் ஒன்று பத்து மணிக்கு புறப்பட்டு மாலை மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு மயிலாடுதுறைக்கு சென்று கொண்டிருக்கும் இந்த ரயில் வரும் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து திருச்சியிலிருந்து மாலை நான்கு இருபது மணிக்கு புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு மாலை ஆறு ஐம்பது மணிக்கு சென்று சேர இருக்கிறது.
இதன் மூலமாக மாலை நேரத்தில் பூதலூர், தஞ்சாவூர், கும்பகோணம் மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய பயணிகளுக்கு ஒரு வாய்ப்பாக இது கிடைக்கப்பெற்றுள்ளது. ஏனென்றால் மாலை நேரத்தில் தஞ்சாவூர் மார்க்கத்தில் செல்ல வேண்டும் என்றால் திருச்சி வேளாங்கண்ணி ரயில் என்ற ஒரு ரயில் மட்டுமே இருக்கிறது. இதனால் இந்த ரயிலில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் செல்லும். இனி அந்த கூட்டம் சற்று குறையும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏனென்றால் நான்கு இருபதற்கு இந்த மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ் ரயிலும் நான்கு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வேளாங்கண்ணி டெமுவும் புறப்படும். மீண்டும் மறுமார்க்கத்தில் மயிலாடுதுறையிலிருந்து திருச்சி வரக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையில பெரிய மாற்றம் எதுவும் கிடையாது. ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டுக் கொண்டிருந்த ரயில் இனி ஏழு ஐம்பது மணிக்கு ஐந்து நிமிடங்கள் தாமதமாக புறப்பட இருக்கிறது. இவ்வாறு தான் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் நேரத்தில் ஒரு சில மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. இன்னும் நிறைய எக்ஸ்பிரஸ் தமிழ்நாட்டில் இருக்குது. அது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்டேட் பண்ண பண்ண உங்களுக்கு நாம தெரிவிப்போம். இதே போலவே தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய பல்வேறு விதமான பேசஞ்சர் ரயில்களின் நேரமும் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றிய தொகுப்பை நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.